கெட்டவன் சொல்றதுல ஒரு மாசு இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
அதிமுகவில் மிகப்பெரிய வலுவான தலைவர்கள் இல்லை என்பது மறுக்க இயலாத உண்மை. அதிமுக கட்சி ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குன்றதே யாருக்கும் தெரியலை.
ஈவன் இப்போ அதிமுக கூட்டணி வச்சிருக்க கட்சிகளே சரி, அவங்கள பத்தி பயங்கரமா திட்டி பேசியிருந்தாங்க.
ம் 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 ம்
ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் இதுவெல்லாம் ஒரு ஆட்சியா, அவங்க ஈவன் அப்படியே ஓப்பனா சொல்லியிருந்தாங்க, டயர் நக்கி அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம் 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 தேமுதிகவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றும் கிடையாது. பாமகவுக்கு அது ஒரு ஜாதி கட்சி தான். அப்படி ஆட்கள் பேச்சை கேட்டு தான் கமலஹாசன் ஏமாந்து போனார்.
இதுவா நடக்குதுன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பாஜகவினுடைய கைப்பாவைகள் மாதிரி தான் செயல்படுறாங்க. ஸ்டெர்லைட்டுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? ஸ்டாலின் தானே. அதாவது ஆர்கே நகர் ஒரு தொகுதிங்க, ஒரு தொகுதியில எல்லாருக்கும் 2000 ரூபா கொடுத்து ஜெயிக்கலாம். அது ஏன்னா மோடி எதிர்ப்பு அலைன்றது சைலண்டாக போய்கிட்டு இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவால கால் ஊன்ற முடியுமா? வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினர் யாருன்னா பேராசிரியரும் மொழிபெயர்ப்பாளருமான திரு ராஜேஸ்வரி அவர்கள் தான். வணக்கம் மேடம். இவங்க வந்து இவங்களோட லட்சியம் என்னன்னா, கிட்டத்தட்ட எம்ஜிஆரை பற்றி 100 புத்தகங்கள் எழுதணும்னு லட்சியமாக வச்சுருக்காங்க. அதில் 9 புத்தகங்கள் வெற்றிகரமாக வெளியீடும் செஞ்சுருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் மேடம்.
நன்றி.
இப்போ இருக்க தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் ஒரு ஜென்ரல் பப்ளிக்கை கேட்குறத விட உங்களை மாதிரி இத்தனை காலமாக எம்ஜிஆர் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சவங்களை கேட்டால் இன்னும் கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறோம். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு திராவிட கட்சியோட பெரிய தலைவர். இப்போ இருக்க அதிமுக அவங்களோட கூட்டணி கட்சிகள் இது போன்றதெல்லாம் உங்களை மாதிரி அந்த காலத்துலேருந்தே எம்ஜிஆர் அவர்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு எப்படி இருக்கு?
இது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம். காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து ஓரளவுக்கு அந்த ஆன்மீகம் சார்ந்த கட்சியாக, இறை நம்பிக்கையுடைய கட்சியாக அவர் கொண்டு வந்துட்டார்.
ஓகே,
எம்ஜிஆர் காலத்தில் தான் மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியே தமிழகத்தில் நடந்தது. அதனால திராவிட இயக்கம்ன்றது திமுக வரைக்கும் கடவுள் மறுப்பு கட்சியாக இருந்தது. அல்லது இன்னும் கூட தெளிவாக சொல்லணும்னா இந்து சமய மறுப்பு கட்சியாக அல்லது இந்து சமய வெறுப்பு கட்சியாக இருந்தது. ஆனால் அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பிக்கும் போது, அல்லது எம்ஜிஆர் படங்களிலேயே 1967க்கு பிறகு வந்த படங்களில் பார்த்தாலே எம்ஜிஆர் கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நேரடியாக இல்லாட்டினாலும் கொஞ்சம் மறைமுகமாக அப்படியெல்லாம் வந்தது. இன்னைக்கு வந்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருக்குது. அது காலத்தின் கட்டாயம்.
அதனால் இதில் உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா?
சாட்டிஸ்ஃபேக்ஷன்னு சொல்ல முடியாது. ஆனால் வேற என்ன பண்ணுறது, வேற there is no other option.
ம்
கட்சியை கொண்டு போகணும், தலைவி இல்லை, தலைவர் இல்லை. இப்போ இருக்கிற ரெண்டு பேரும் ஓரளவுக்கு அதை சமாளித்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதை வந்து நம்ம ரொம்ப பாராட்டணும். மக்கள் மத்தியில் பெரிய அதிருப்தி ஒன்றும் கிடையாது. சாமானிய மக்கள் மத்தியில் ஒரு இப்போ முன்னாடியெல்லாம் வந்து கரண்ட் இல்லை அப்படின்ற ஒரு கஷ்டங்கள் இருந்தது, விலைவாசி உயர்வு அது இதுன்னு. இப்போ வந்து ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் பெரிய அதிருப்தி கிடையாது. இப்போ எப்படியும் மத்திய அரசு ஆதரவு வேணும். மத்திய அரசுக்கு கையில் வந்து இந்த வருமான வரி ரெய்டு நடத்துறது, வழக்கு போடுறது, இந்த மாதிரி சில அச்சுறுத்தல்கள்லாம் அவங்க கையில் இருக்குது. அப்போ வந்து ஆட்சியை நடத்தணும், கட்சியை நடத்தணுன்னும் போது அவங்க மத்திய அரசினுடைய ஆதரவோடு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஒருவேளை ஜெயலலிதா அவர்கள் இப்போவும் உயிரோடு இருந்திருந்தா இந்த கூட்டணி சாத்தியமாக இருக்குமா, இல்லை கண்டிப்பாக எதிர்த்து இருப்பாங்களா?
சாத்தியமாகி இருக்கும். ஆனால் இவ்வளவு தூரம் இங்கே உள்ளவங்க பணிஞ்சு பணிஞ்சு எப்படி போயிருக்க மாட்டாங்க. எப்படி போன தடவை நரேந்திர மோடி வந்து ஜெயலலிதாவை பார்த்தாரோ அதே மாதிரி வந்து அவங்க வீட்டில் பார்த்து கூட்டணியை முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ மாதிரி ஹோட்டலில் போய் வச்சு நடத்தியிருக்க மாட்டாங்க. இப்போ ADMK கட்சி ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குன்றதே யாருக்கும் தெரியலை. ஏதோ ADMK கட்சி ஆஃபீஸில் வச்சு இந்த கூட்டணி அறிவிப்பெல்லாம் செய்தால் இது ADMK கூட்டணின்ற பேர் வந்துருமோன்ட்டு இது ஏதோ பாரதிய ஜனதா கூட்டணி மாதிரி அவங்க தலைவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஹோட்டலில் சந்திக்கிறது வைக்கிறதுன்ட்டு ஒரு கார்ப்பரேட் லெவலில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
சரி, இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களுக்கு பெரிய அதிருப்தி இல்லை, சரி அது ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் பாஜகவோட நிலைமை தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலைமையில திருப்பி அதிமுக, அப்போது எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் அதிமுகன்ற ஒரு கட்சியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காணாம போயிடும்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்னன்னு கேட்குறேன்.
அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. அதிமுகவில் தலைவர்கள், மிகப்பெரிய வலுவான தலைவர்கள் இல்லை என்பது மறுக்க இயலாத உண்மை. அது திமுகவிலையும் இல்லை. பாரதிய ஜனதாவில் எங்கே இருக்குது? எந்த கட்சியில் தான் இன்றைக்கி வலுவான தலைமை இருக்குது? எல்லா கட்சியுமே they are sailing on the same boat. அது ஆனால் அதுக்காக ADMK காணாமல் போயிடும்னு நினைக்கிறதெல்லாம் அது கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. 1% அயோட்டா ஆஃப் ட்ரூத் கூட அதில் கிடையாது.
DMK இருக்காருன்னா கருணாநிதி அவர்களோட மறைவுக்கு அப்புறம் அவர் உயிரோட இருக்கும்போது கிட்டத்தட்ட ஸ்டாலினை ஒரு கட்டத்துக்கு அவர் எடுத்துட்டு வந்துட்டாரு, துணை முதல்வர் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு. பட் ஜெயலலிதா அவர்கள் இருக்க வரைக்கும் கடைசி வரைக்கும் பன்னீர்செல்வமும் சரி, இல்லை எடப்பாடி அவர்களும் சரி, அந்த அளவுக்கு அவங்களுக்கு நேராக வந்து உட்கார கூட மாட்டாங்க.
ம்
ஸோ அந்த சமயத்துல இப்போ அவங்களுக்கு அப்புறம் அடுத்த கட்டதா இவங்கள அந்த பதவியில உட்கார வைக்க மக்களும் விரும்புறாங்களா?
ம் ஆனால் நல்லா தானே நடத்துகிறாங்க. இப்போ என்ன கெட்டு போச்சு? ஜெயலலிதா இல்லை என்ற ஒரு குறை இருக்குது, அந்த கம்பீரம் இல்லை. கட்சியினுடைய செயல்பாடுகளில் ஜெயலலிதா இருந்து நடத்தின கம்பீரம் இல்லை. இவங்க கொஞ்சம் பணிவாக நடத்துகிறாங்க, ஆனால் கெட்டிக்காரத்தனமாக தான் நடத்துகிறாங்க. இவங்க ஒன்றும் முட்டாள்தனமாக நடத்தலை, கட்சி கெட்டிக்காரத்தனமாக தான் நடத்துகிறாங்க.
மக்கள் வந்து தலைமை இல்லை என்பதனால அவங்களும் பொறுமையாக எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
தொண்டர்கள் அப்படியே இருக்காங்க. தொண்டர்களும் வாக்கு வங்கியும் அதிமுகவுக்கு குறையவே இல்லை.
ம்
அந்த இடைப்பட்ட வாக்காளர்கள் இருப்பாங்கல்ல, ஜெயிக்கிறவங்களுக்கு போடுறவங்க, அல்லது போன தடவை திமுகவுக்கு போட்டோம் என்ன பண்ணாங்க, இந்த தடவை அதிமுகவுக்கு போடுவோம், இல்லை போன தடவை அதிமுகவுக்கு போட்டோம் என்ன பண்ணாங்க, இந்த தடவை திமுகவுக்கு போட்டோம்னு அந்த ஃப்ளக்சுவேஷனில் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து மாறுவாங்களே தவிர அதிமுக வாக்கு வங்கின்றது 32 முதல் 35% அது அப்படியே இருக்கும்.
ஓகே.
இருக்காங்க.
ஈவன் இப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்க கட்சிகளே சரி, ஒரு வருஷம் 2 வருஷம் ஏன் இந்த 4 வருஷமே சரி, அவங்கள பத்தி பயங்கரமா திட்டி பேசியிருந்தாங்க.
ம் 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 ம்
ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் இதுவெல்லாம் ஒரு ஆட்சியா, அவங்க ஈவன் அப்படியே ஓப்பனா சொல்லியிருந்தாங்க, டயர் நக்கி அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஸோ இப்போ கூட்டணி வச்சிருக்கவங்களே ஒரு கூட்டணி லாபத்துக்காக மட்டும்தான் சேர்ந்திருக்காங்கன்றது ஓப்பனா தெரியுது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
ம். இதே கூட்டணி கட்சிகள் வந்து ஏற்கனவே அதிமுகவோட இருந்தது தானே. பாமக ஏற்கனவே இருந்திருக்கு, தேமுதிக இருந்திருக்கு. இல்லாத ஒரு கட்சி புதுசாக வந்து சேரல. ஒரு முறை இருப்பாங்க, சில பலன்களை அனுபவிப்பாங்க, அப்புறம் ஒரு விமர்சனத்தை சொல்லி வெளியே போவாங்க, திமுக கூட போய் சேருவாங்க, அங்கே சில பலன்களை அனுபவிப்பாங்க. அப்புறம் அங்கே இவங்க இந்த இடைப்பட்ட கட்சிகள், இந்த பாமக தேமுதிக இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்குன்னு தனி செல்வாக்கு கிடையாது. சில மாவட்டங்களில் மட்டும் அந்த தேமுதிகவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஒன்றும் கிடையாது. பாமகவுக்கு அவங்க ஜாதியினர் செல்வாக்கு இருக்குது, அது ஒரு ஜாதி கட்சி தான்.
தர்மபுரி. ம்
அது மாதிரி திருமாவளவன் கட்சிக்கும் ஜாதியினர் செல்வாக்கு இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் சில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தன்னுடைய செல்வாக்கை தக்க வைத்து கொள்வதற்காக அவங்க ஒவ்வொருத்தரையும் அவங்களுடைய பிழைப்புக்காக, அவங்களுடைய சர்வைவல்காக அதிமுக கூட்டணிக்கு மாறுறது, இல்லைன்னா திமுக கூட்டணிக்கு மாறுறது, இப்படி அவங்க வந்து அது அவங்களுக்கு ஒரு பிழைப்பு தானே தவிர அவங்க பெரிய லட்சியவாதிகள் மாதிரி, அவங்க பெரிய கொள்கைகள் உடையவர்கள் மாதிரி, ஐயோ இந்த கூட்டணியில் இருந்தாங்க அந்த கூட்டணிக்கு போயிட்டாங்க, எல்லா கூட்டணியிலையும் அவங்க இருந்தவங்க தானே. அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுல இந்த தடவை அதிமுக கூட்டணி வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அதுக்கு பாஜகவுடைய புஷ் இருக்குது. இப்போ ஜெயலலிதா இருந்தால் அவங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஆமாம்.
இப்போ இவங்க இருக்கிறனால இவங்களுக்கு இன்னும் சில ஆண்டுகள் ஆட்சியை கொண்டு போகணும்ல. எதிர்கட்சியும் ஒன்றும் ரொம்ப பலமாக இல்லை. ஸ்டாலின் எல்லாம் வந்து ஒரு பெரிய பலமான எதிர்கட்சி தலைவர்லாம் நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவங்களுக்கும் கட்சிக்காரங்க இருக்காங்க. ஸ்டாலினை பார்த்து பயப்பட வேணாம். ஆனால் திமுக கட்சிக்கான வாக்காளர்கள், தொண்டர்கள் இருக்காங்க. அண்ணா திமுகவுக்கு இருக்கிற மாதிரி திமுகவுக்கு இருக்கிறாங்க.
ம் சரி, ஓகே. நீங்கள் உங்கள் கூற்றுப்படியே வரேன். இப்போது ஸ்டாலின் இந்த மாதிரி பண்ணுறாரு, எடப்பாடி பேசவே மாட்டுறாரு. இவங்கள தவிர்த்துட்டு இப்போ புதுசாக சீமான் அவர்கள் இருக்காரு, மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்து கமலஹாசன் அவர்கள் இருக்காரு.
ம் ம்
ஸோ இவங்களுக்கு இப்போ சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட போன வாட்டி 5.5 லட்சம் ஓட்டு வாங்கினாரு.
ம்
இப்போ நிறைய இளைஞர்கள் அவரோட பேச்சை கேட்டு நிறைய பேர் ஒருவேளை எப்பவுமே ADMK டிஎம்கே இருக்கு, புதுசாக ஒரு கட்சி வந்தால் நல்லா இருக்கும்ன்றாங்க.
ம் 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 ம்
ஸோ இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமானது. திராவிட கட்சி இல்லாமல் புதுசாக ஏதாச்சும் கட்சி வந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வர ஆரம்பிச்ச ஒரு தேர்தல்னு சொல்லலாம் இதை.
ம்
ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க, மற்ற கட்சிக்கு வர ஆதரவு, குறிப்பாக நாம் தமிழருக்கும் மக்கள் நீதி மையத்துக்கும்?
ம். மக்கள் நீதி மையத்தை இந்த கணக்கிலே சேர்க்க வேண்டாம்.
ம்
அது வந்து ஒரு பெரிய சமூக மக்களிடையே ஒரு ஈர்ப்பு உள்ள கட்சி கிடையாது. அவர் வந்து ஒரு பெரிய தலைவரும் கிடையாது. அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க மையத்தில் இருக்கோம் மையத்தில் இருக்கோம்னு இந்த பக்கம் வராமல் அந்த பக்கம் வராமல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி வச்சுக்கிட்டே இருக்காங்க.
இருந்தாலும் முதல் தேர்தலே மற்ற யார் நம்பிக்கையும் இல்லாமல் தனியாக 40 தொகுதிகள்லேயும் வராங்களே.
40 தொகுதியில் எல்லாரும் இருந்தாங்க. இந்த தீபா அம்மா கூட தான் நிற்கிது. அதுக்காக வந்து 40 தொகுதியில் நிற்கிறவங்கெல்லாம் ஜெயிச்சிருவாங்களா? அது ஒரு பெரிய தைரியமா? அதெல்லாம் கிடையாது.
ஈவன் இப்போ அவங்களோட கேண்டிடேட்ஸ் கூட பயங்கரமாக பாராட்டப்படுறாங்க.
40 தொகுதியில் யார் வேணாலும் நிற்பாங்க.
எல்லாருமே பயங்கரமாக ஒரு ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாருமே கரெக்டாக ஒரு எல்லாமே ஒரு இதுவாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
அப்படி ஆட்கள் பேச்சை கேட்டு தான் கமலஹாசன் ஏமாந்து போகிறாரு. நம்ம வந்து நம்ம கட்சி பெரிய கட்சி அப்படின்னு நினைக்கிறாரு. ஐபிஎஸ் ஆஃபீஸர் நிற்கிறனாலேயோ 40 தொகுதிக்கு வந்து 40 வேட்பாளர் கிடைச்சிட்டனாலேயே வந்து அந்த கட்சி வந்து பெரிய கட்சி கிடையாது. வாக்காளர்கள் வந்து ஓட்டு போட்டால் தான் அதுக்கான அங்கீகாரம் இருக்குது. இப்போ சீமான் கட்சின்னு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து தமிழர்கள் மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா அது தமிழர் கட்சி, மற்றவங்க அதுக்குள்ளே போக முடியாது. கமலஹாசன் கட்சின்னு எடுத்துக்கிட்டால் அது கொஞ்சம் ரசிகர்கள் பேஸ் பண்ணது. அப்புறம் அது போக அவருடைய தனிப்பட்ட ஆதரவாளர்கள், அவரை பிடிச்சவங்க மட்டும்தான் அந்த கட்சியில் இருக்காங்க. வேற அந்த கொள்கை பிடிச்சி யாரும் இருக்காங்களா சொல்லுங்கள்? எனக்கு வந்து மையம் கட்சியினுடைய கொள்கை பிடிக்கும், அந்த கொள்கைக்காக இருக்கிறேன்ட்டு
கொள்கை பிடிக்குமோ இல்லை, இப்போ இருக்க இளைஞர்களை ஓகே இவருக்கு ஏதாச்சும் ஒரு செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
அவரை பிடிக்கும். அதுதான் அவர் மேல இருக்க நம்பிக்கை தானே, ஒரு தனி மனிதன் மேல இருக்க நம்பிக்கை தானே.
அது ஒரு பெரிய விஷயமாச்சு. கட்சி ஆரம்பிச்சு எடுத்துன்னு நம்பிக்கை சம்பாதிக்கிறது. ஒரு ஸ்டாலின் மேலேயோ எடப்பாடி மேல இல்லாத நம்பிக்கை வந்த கமல் மேல இருக்குன்றது.
எடப்பாடி ஸ்டாலின் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லாதீங்க. அவர் மேலே நம்பிக்கை இருக்கிறனால தான் அது அமைதியாக போய்கிட்டு இருக்கு. நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் இந்நேரம் வெவ்வேறு மாதிரி போயிருக்கும். ஸ்டாலின் மேலெல்லாம் அந்த திமுக குடும்பங்கள் இருக்கும்ல, குடும்பம் குடும்பமாக திமுகவினராக வந்திருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் கலைஞர் மகன்ற பெரிய மதிப்பு இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
கலைஞர் இல்லைன்னா என்ன, கலைஞர் மகன் இருக்கார்ல அவர் பார்த்துக்கிடுவார் அப்படின்ற பெரிய மரியாதை இருக்கும். அதை நம்ம மறுக்க இயலாது. ஆனால் அந்த மரியாதையை இவரே உளறி உளறி கெடுத்துக்கிறாரு. அதுதான் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ அந்த அவர் கையில் அந்த லிக்விட் ஊற்றி இந்த கையை துடைக்கிறது இதெல்லாம் கூட வெளியே வந்துடுது. அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும்
இப்போ மக்கள் என்ன சொல்றாங்க, நாங்க யாருமே ஓபிஎஸ் முகத்துக்காகவோ இபிஎஸ் முகத்துக்காகவோ போடல, ஜெயலலிதா அவங்க முகம் எம்ஜிஆரோட முகத்துக்காக மட்டுமா ஓட் போட்டிருக்கோம்.
ம் ம்
ஆனா இவங்க வந்து உக்காந்துட்டாங்க. ஈவன் இப்போ ஸ்டெர்லைட் பிரச்சனை ஆகட்டும், ஜல்லிக்கட்டு பிரச்சனை ஆகட்டும், மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி இருக்க தான் செய்யுது. அதை மறுக்கவே முடியாது நம்ம.
அதாவது ஸ்டெர்லைட் பிரச்சனையில் அந்த துப்பாக்கி சூடு நடத்துனதில் வந்து இருக்குது. முதல்ல ஸ்டெர்லைட்டுக்கு வந்து அது வேண்டாம்னாங்க. ஸ்டெர்லைட்டுக்கு அனுமதி கொடுத்தது யார்? ஸ்டாலின் தானே. அப்புறம் இப்போ வேணும்ன்றாங்க, வேணாம்ன்றாங்க, வேணும்ன்றாங்க.
இல்லை ஸ்டெர்லைட்டுக்கு
வேணும்னு ஒரு கூட்டத்தை தயார் பண்ணி போராட்டம் நடத்துகிறாங்க. வேண்டாம்னு ஒரு சிலர் வந்து சமூக ஆர்வலர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. இப்படி மாறி மாறி நடக்கும்போது அதை வந்து ஒரு நிரந்தர அதிருப்தினோ நிரந்தர திருப்தினோ சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ ஸ்டெர்லைட் யார் ஆரம்பிச்சா ஆரம்பிக்கலன்றது பிரச்சனை இல்லை.
ம்
ஒரு 14 பேரை சுட்டு கொள்ள இருக்காங்க.
ம்
இந்த ஆட்சி என்ன செய்யுது? இதே ஜெயலலிதா இருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படி ஒரு கேள்வி வந்துச்சு அப்போ.
ஜெயலலிதா இருந்திருந்தால் அந்த போராட்டமே நடந்திருக்காது. அந்த அம்மா அந்த மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் அதெல்லாம் நடக்காம, ஆமாம், அதுக்கு முன்னாடியே அவங்க அதை தடுத்து நிறுத்தியிருப்பாங்க.
எதுவும் நடந்திருக்கும், அவங்க ஒரு முடிவு கொடுத்துருப்பாங்க எதுக்காக இருந்தாலும்.
இப்போ அது இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் நடத்தும் போது இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் கொஞ்சம் ஆரம்ப காலம். அவங்களும் வந்து முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய ஆதரவு தேவைப்படுறதுனால, அது வேதாந்தா குரூப்பு யாருடைய குரூப்புன்னு நமக்கு தெரியும்.
ஆமாம்,
அப்படி இருக்கும் போது அவங்க பிஜேபியினுடைய வழிகாட்டுதல்களில் தான் நடக்க வேண்டியது இருக்கே தவிர அவங்கள முற்றிலுமாக பகைத்து கொண்டு, ஆமாம், இல்லை இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் உங்களோட ஒத்து போக முடியாது, இந்தந்த விஷயங்களில் தான் நாங்கள் உங்களோட அனுசரித்து போக முடியும் அப்படியெல்லாம் சொல்ல முடியலை.
அது அப்போ ஓப்பனாகவே தெரியுது, அவங்க ஓப்பனாகவே தெரியுது பிஜேபி கீழே தான் இருக்காங்க.
இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பாஜகவினுடைய கைப்பாவைகள் மாதிரி தான் செயல்படுறாங்க.
மக்கள் ஒரு நல்ல ஆட்சி இருக்கணும், அது மட்டும் தான் அவங்க அதிமுக இருக்கணுன்றது முக்கியமா இல்லை நல்ல ஆட்சி இருக்கிறது முக்கியமா?
நல்லாட்சி தான். ஆமாம், இப்போ என்ன கெட்டுப்போச்சு? அதாவது போராட்டங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் அங்கே வந்து வலுவான தலைவர் இல்லைன்ற எண்ணத்தில் வருது. ஒடுக்க மாட்டாங்க நம்மளை வந்து. இப்போ ஜெயலலிதா இல்லை இல்லை, நம்ம இப்போ இந்த பிரச்சனையை முன்வைப்போம், இப்போ எலெக்ஷன் வருதில்ல, இப்போ நம்ம சொல்லுவோம், நமக்கு ஏதாவது சலுகைகள் செய்வாங்க அப்படின்ட்டு இப்போ இந்த ஜெயலலிதா இல்லை எம்ஜிஆர் இல்லைன்றனால இவங்க வந்து இந்த போராட்டம் நடத்துகிறாங்க. போராட்டம் நடத்தும் போது அவங்களும் வந்து உடனே அந்த அம்மா அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் இவங்களையெல்லாம் கேட்டு அவங்க உடனே நேர ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருங்க அப்படின்றாங்க. ஐயோ மக்களை வந்து சுடக்கூடாது, அது வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்களுக்கும் அறிவுரை சொல்ல ஆள் இல்லை. அறிவுரை சொல்கிறவங்கெல்லாம் அதிகாரிகளாக இருக்காங்க, அதிகாரிகளுக்கு அதிகாரிகள்லாம் பாஜகவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால சில நெருடல்கள் வரத்தான் செய்யும். எல்லா ஆட்சியிலையும் பிரச்சனைகள் இருந்தது,
இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவால் கால் ஊன்ற முடியுமா?
அது முடியவே முடியாது. தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கத்தினுடைய வேர் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கிறனால இந்த மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரித்து பார்க்கிறது வந்து இங்கே நடக்காதப்படத்தான் செய்யும்.
சரி, இப்போ வாரிசு அரசியல்னு எடுத்துக்கிட்டா இப்போ கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு.
ம் ம்
ஓகே, அவருக்கு அப்புறம் இப்போ முன்னாடியே உதயநிதியெல்லாம் எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ADMK ல அந்த மாதிரி யாருமே இல்லையே.
உதயநிதி குழந்தைக்கு கூட இப்போ வாரிசு அரசியலில் ஒரு இடம் கொடுத்துட்டாங்க. சரி ஜெய ம்
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ADMK ல எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய தலைவர்னு யாருன்னா இருக்காங்க?
ம் யாரும் இல்லை. அது வந்து வாரிசு அரசியலுக்கு புறம்பான ஒரு கட்சியாக தான் அது ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்தே இருக்குது.
டிடிவி வந்து கலைஞருக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு நிருபர்களையும் சரி ஒரு ராஜதந்திரியா செயல்படுறது டிடிவி. ஈவன் இன்னும் எல்லாத்துக்கும் மேல ஆர்கே நகர்ல ஜெயலலிதாக்கு அப்புறம் டிடிவி வின் பண்ணியிருக்காரு.
அது பதில் சொல்ல, அதாவது ஆர்கே நகர் ஒரு தொகுதிங்க, ஒரு தொகுதியில் எல்லாருக்கும் 2000 ரூபா கொடுத்து ஜெயிக்கலாம். அது வந்து ஒரு இடைத்தேர்தல்.
நீங்க சொல்லும் போது கூட ஆட்சி அப்படி 3 வருஷத்துக்கு ஆட்சி இருக்கணும், பணம் பரவணும், கட்சி நடத்தணும் இப்படின்னு சொல்றது எங்க மக்களுக்கு நல்லது பண்ணுன்ற இதுவே வரமாட்டது.
ம்
எதுவுமே மக்களுக்கு ஒரு புதிய திட்டம் எடுத்துட்டு வரலாம் அந்த மாதிரி எதுவுமே நினைக்க மாட்டாங்களே.
அதாவது இப்போ மக்களுக்குள்ள 3 பிரச்சனை என்னன்னா, ஆட்சி நடத்தினாதாங்க மக்களுக்கே நன்மை வரும்.
ஆட்சி நடக்கணும் இதே மட்டும் தான் இருக்கு.
இப்போ இந்த 1500 ADMK இல்லைன்னா யார் கொடுப்பா?
இல்ல இந்த 3 வருஷம் கரெக்டா நல்லது பண்ணிட்டா அடுத்த வாட்டி திருப்பி அவங்களே எடுத்துட்டு வந்து உட்கார வச்சுப்பாங்களே.
இப்போ வந்து மக்களுக்கு பெரிய குறைகள்னு எதுவும் கிடையாது. என்ன குறைன்னு சொல்கிறேன், மூணே மூணு தான். ஒன்று பெட்ரோல் விலை உயர்வு, இன்னொன்று கேஸ் விலை உயர்வு, மூணாவது இந்த டிமானிட்டைசேஷன் வந்தது. இந்த மூணுக்குமே காரணம் ADMK கிடையாது.
அதிமுக வந்து கொஞ்சம் சரியாக செயல்படலைன்னு சொல்லக்கூடியது இந்த போராட்டங்கள் தான்.
இந்த மூணுத்துக்கும் காரணம் மத்திய அரசு.
மூணுத்துக்கு காரணம் மத்திய அரசு. அப்போ மக்களுடைய கோபம் முழுக்க, ஆமாம், மக்களுடைய கோபம் முழுக்க மத்திய அரசு மேலே தான் இருக்கும்.
அப்போ அவங்கள எதிர்த்து இருக்க வேண்டியது ADMK கடமைல. அப்போ அவங்க கூட கூட்டணி வச்சுட்டாங்க.
இப்போ ஏன் இவங்க எதிர்க்கலைன்னா தான் தெரியும்ல எல்லாருக்கும். இப்போ உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா இந்நேரம் இதெல்லாம் விட்டுருக்காது. ஏன்னா ஜெயலலிதா வந்து மாநில அரசின் உரிமைகளுக்காக அவங்க வந்து மத்திய அரசுல நல்லா குரல் கொடுப்பாங்க. நமக்காக குரல் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருந்தாங்க. அப்போ கொஞ்சம் மத்திய அரசு பயந்தாங்க. இப்போ வந்து இவங்களால குரல்லாம் கொடுக்க முடியாது.
ஆமா
அப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில இப்படித்தான் கொண்டு போகணும்.
ஆமா. இப்போ ஜெயலலிதா அவர் இருந்திருந்தா அமித்ஷாவும் சரி மோடியும் சரி போயஸ் கார்டன் வந்திருப்பாங்க.
வந்திருப்பாங்க
ஆமா. இப்போ அவங்க இல்லாதால எடப்பாடியும் ஓபிஎஸும் அவங்க கூப்பிட்ற ஹோட்டலுக்கு போயிட்டு நிக்கிறாங்க.
போயிட்டு.
அவங்க உட்காந்துட்டு தான் நிக்கிறாங்க.
அதாவது அது ADMK கூட்டணினே சொல்லாதபடி ஏதோ பாஜக கூட்டணியில ADMK ஒரு முக்கிய இடத்துல இருக்குன்ற மாதிரி ஒரு
ஆ. ம். இதை சிரிச்சுட்டே சொன்னாலும் ஒரு வருத்தம் இருக்குதுல்ல அப்போ பாஜக இருக்கிறது ADMK கூட்டணியில.
வருத்தம் இருக்க தான் செய்யும். என்ன செய்யறது?
ஸோ இப்போ இந்த 40 தொகுதியில் நடக்கிற தேர்தலில் ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சப்போஸ் ஒரு வேளை ADMK அவங்க நிற்கிற 21 தொகுதியில் ஒரு 10 தொகுதி தான் வின் பண்ணுறாங்க, ஒரு 11 தொகுதி இழக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இல்லை, சப்போஸ் அதனால சொல்ல, சப்போஸ் இழக்கிறாங்க.
இழக்க மாட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறம் வர 234 தொகுதியோட எலெக்ஷனில் இந்த இதுவெல்லாம் பாதிக்குமா? ம்.
பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்குது.
சரி, டிஎம்கே விட அதிகமான.
ஆமாம், நிச்சயமா.
ம், சரி. ராகுல் மேல இருக்க ஆதரவை விட மோடி மேல இருக்க எதிர்ப்பு அதிகமா இருக்குல்ல?
ம் இருக்கு இருக்கு, அது உண்மை, அதை மறுக்க முடியாது.
ம்.
ஏன்னா மோடி எதிர்ப்பு அலைன்றது சைலண்ட்டாக போய்கிட்டு இருக்குது. ஆதரவு இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை காண்பிச்சுக்கிட்டு இருக்காங்க ஊடகங்கள் வாயிலாக. ஆதரவு இருக்குது, இந்த பத்திரிகைகளில் வந்து கருத்து கணிப்பு வந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து எதிர்ப்பு வந்து கடுமையாக இருக்குது.
கண்டிப்பா.
அதனால் பாஜகவுக்கு பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி தெரியலை. தமிழ்நாட்டில் வந்து ADMK வின் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. அதிமுகவுக்கு அதிக சீட்ஸ் கிடைக்கும், திமுகவை விட அதிகம் கிடைக்கும்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி ADMK கிடைச்சா நன்றி. உங்கள் நல்லெண்ணங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி மேடம்.
Thank you.
நீ மாசுனா நான் டபுள் மாஸ். நெருப்பை கூட தொடலாம், ஆனா கருப்பை தொடக்கூடாது. நீ மாசா நீ இப்பதான் மாஸ்.
நெருப்பை கூட தொடலாம், ஆனால் கருப்பை தொடக்கூடாது.